வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து பைப்பிங் எப்படி தயார் பண்ணுறது, அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் துணி வந்து எடுத்துக்கலாம். இந்த கோல்டு கலர் வந்து எடுத்துட்டோம். இந்த கோல்டு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கிராஸாக வந்து நம்ம வெட்டிக்க போகிறோம். இது வந்து நம்மளுடைய ப்ளவுஸோட நீளம் எவ்வளோ இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி நீளத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ணது பார்த்தீங்கன்னா கிராஸாக வந்து கட் பண்ணணும். பாருங்கள் எப்படி நான் கிராஸாக கட் பண்ணுறங்கிறத பாருங்கள். அந்த கிராஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணணும். நம்ம சேனல் லைவ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த கிராஸ் வந்து எப்படி வெட்டணும். தெரியலனாலுமே வீடியோவில் காட்டுற பாருங்கள். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டு இந்த தையல் துறையை உங்களுக்கும் கற்றுற சிறப்பாக கற்றுங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை தையல் பயிற்சியிலேருந்து மாடல் ப்ளவுஸ் மாடல் ஸ்லீவ்னு சொல்லி எல்லா வீடியோஸுமே நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோம். டெய்லரிங் சேனல் வீடியோ எக்கச்சக்கமாக உங்களுக்கு பதிவு பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த மாதிரி த்ரெட் எடுத்து வச்சுங்க. த்ரெட்டு பார்த்தீங்க அப்படின்னா பைப்பிங் த்ரெட்டுன்னு சொல்லி இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா 2-3 வெரைட்டி இருக்குது. சின்ன சைஸு பெரிய சைஸ் சொல்லி இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதை தேர்ந்தெடுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த குதிரை வந்து மாற்றுறோம். இந்த குதிரை மாற்றுறதுக்கு லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லி தனித்தனியான குதிரை இருக்குது, பைப்பிங் குதிரைன்னு. இந்த குதிரையை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் குதிரையை வந்து மாற்றிடுங்க. குதிரை மாற்றுறது எப்படின்னு சொல்லினா அதுக்கு வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஏன்னா நம்ம ஒரே குதிரையை வச்சு தைக்க முடியுமான்னு கேட்டால் தைக்கலாம், ஆனால் அது நல்லா இருக்காது, ஃபினிஷிங் ஒட்டாக வராது. இந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது நல்லாயிருக்கும். இந்த பைப்பிங் த்ரெட் வந்து உள்ளே வச்சுட்டு நம்ம எப்படி ஓரமாக மடித்து தைக்கிறங்கிறத பாருங்கள். துணியை வந்து இழுக்காமல் ஒரே மாதிரி தைச்சிங்கன்னா சூப்பராக வந்து பைப்பிங் வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப எளிமையான முறையில் பைப்பிங் ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதை பார்த்துட்டு நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் கீழே ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். டெய்லரிங் சார்ந்த வீடியோக்கள் எக்கச்சக்கமாக பதிவு பண்ணிகிட்டே இருக்கும். நம்ம பைப்பிங் வந்து எப்படி மடித்து தைக்கிறோம் அப்படிங்கிறத கவனமாக பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். முயற்சி பண்ண நண்பர்கள் மறக்காமல் கீழே உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கீழே தெரிவிங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா, ஆனால் நானும் முயற்சி பண்ணி பார்த்தேன் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே சொல்லுங்கள். மற்ற நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நம்ம பைப்பிங் ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிவிட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை இன்ச்சுக்கு மட்டும் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா கூடிய கிளாத் வந்து வெட்டி தூக்கி அந்த ஓரமாக வீசிடுங்க. இந்த மாதிரி வெட்டி தைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி அளவு இருக்கும். அப்படிங்கிறக்காக உங்களுக்கு ஒரு அரை இன்ச்சு வந்து வெட்டுற சொல்கிறது. கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு மட்டும் விட்டுருங்க. இப்போ பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் பைப்பிங்க. இந்த மாதிரி நீங்கள் டிசைன் ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி பைப்பிங் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய கழுத்துடைய இறக்கம் மற்றும் ஓப்பன் இந்த ரெண்டையுமே நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கழுத்து ரவுண்டு வந்து அழகாக வெட்டிக்கங்க. உங்களுக்கு கழுத்து வந்து நீங்கள் பானை ஷேப் கழுத்து வெட்டுறீங்கன்னா நீங்கள் அது மாதிரி வெட்டிக்கங்க. இல்லை ரவுண்டு கழுத்து வேணும்னா ரவுண்டு கழுத்து, யூ கழுத்து வேணும்னா யூ கழுத்து. உங்களுக்கு கழுத்து எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அதை பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணி வெட்டிக்கங்க. நான் வந்து வீடியோவில் உங்களுக்கு காட்டணும் தெரியணுங்கிறதுக்காக தான் பைப்பிங் வந்து வெட்டுறேன். இந்த கலரும் பார்த்தீங்கன்னா டார்க் கலராக இருக்குது, நேவி கலரு. இன்னும் இத்தனை நேரம் நம்ம வீடியோ எடுத்தோம். இப்போ தைக்கும்போது பார்த்தா டல்லாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. என்றான்னு பார்த்தா இந்த கலர் இந்த மாதிரி.
கரேன்னு இருக்குது. Okay, super. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பைப்பிங் வந்து ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ண பைப்பிங் வந்து பீஸில் வந்து நம்ம எப்படி வச்சு தைக்கிறோங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். லைனிங் கிளாத்தில் வந்து நூல் வந்து இந்த வர மாதிரி பிசுறு வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சு தைக்கணும். மாற்றி தைச்சிடாதீங்க, மாற்றி தைச்சிடாதீங்க, கவனமாக பாருங்கள். பேசுகிறத கேட்டு தைக்கிறத கவனிக்காமல் விட்றாதீங்க. தைக்கிறத ரொம்ப கவனமாக பாருங்கள். பேசுகிறதையும் கவனமாக கேளுங்க, ஏன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லரிங் சார்ந்த வீடியோக்கள் நிறைய நம்ம பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். கமெண்ட்ஸில் கேட்கக்கூடிய நண்பர்களுக்காகவே பிரத்யேகமாக வீடியோக்களும் நம்ம தயார் பண்ணி பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்க தெரியுங்கண்ணா, ஆனால் வந்து பேட்டர்ன் போட தெரியாது. ஆனால் ப்ளவுஸ் எப்படி வெட்டி கொடுத்தாலும் நான் சூப்பர் சூப்பராக தைப்பேன், ஆனால் அந்த வெட்டுற வேலை மட்டும் எனக்கு ஆகவே ஆகாது அப்படிங்கிற நண்பராக இருந்தீங்கன்னா உங்களுக்காகவே பிரத்யேகமாக நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா பேட்டர்ன்ஸ் வந்து நம்ம வெட்டி கொடுத்துருக்கோம். நீங்கள் கேட்கக்கூடிய சைஸ்லேயும் பேட்டர்ன் கிடைக்கும். இல்லை அப்படின்னாலும் 28 சைஸ்லேருந்து 48 சைஸ் வரைக்கும் பேட்டர்ன்ஸும் நம்ம வச்சுருக்கோம். ரெடிமேட் பேட்டர்ன் அளவு உங்களுக்கு கொடுப்போம். ரெகுலராக எல்லாருக்குமே பொதுவான ஒரு பேட்டர்ன்ஸ் வந்து நம்ம வச்சுருக்கோம். பர்ஃபெக்டாக இருக்கும், 100% பக்கா குவாலிட்டியாக இருக்கும். பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நீங்கள் தைச்சி போட்டிங்கன்னா நீங்கள் என்ன ஃபினிஷிங் எதிர்பார்க்குறீங்களோ அந்த ஃபினிஷிங் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பேட்டர்னில் பக்காவாக இருக்கும். நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு சைஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஒரு சைஸ் வாங்கிக்கலாம். நம்ம பேட்டர்ன் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர் கேப் பேட்டர்னும் ப்ளஸ் நார்மல் பேட்டர்ன் ரெண்டு பேட்டர்னுமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எது வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு பேட்டர்ன் ஆர்டர் பண்ணாலும் எக்ஸ்ட்ரா நாங்கள் ஒன்று பேட்டர்ன் தருவோம். நீங்கள் எதை ஆர்டர் பண்ணுறீங்களோ அதுக்கு எக்ஸ்ட்ரா இன்னொரு பேட்டர்ன் நாங்கள் தருவோம். நீங்கள் அதை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஆஃபரில் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். இந்த ஆஃபரை மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பைப்பிங்கை பாருங்க, நம்ம தைச்சாச்சு. தைச்சதுக்கப்புறம் மறுபடியும் மேலே வச்சு மறுபடியும் இன்னொரு தையல் ஒன்று போட்டுடுறோம். இந்த தையல் வந்து ஒரே மாதிரி போட்டுங்க. குத்து வந்து ரொம்ப லாங் இல்லாமல் ரொம்ப பக்கம் இல்லாமல் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. குத்து ரொம்ப தூரமாக வச்சுட்டிங்கன்னா தைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். சர்ருன்னு இழுத்துட்டு போயிடும். அப்புறம் நீங்களும் மிஷின் கூடயே வர்ற மாதிரி ஆயிரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. பெடல் மிஷினில் தைக்கிற நண்பர்களாக இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு பின் பண்ணிட்டு தைங்க. பெடல் மிஷினில் தைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு பக்கமாக கையை எடுத்துட்டு தைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லையா? அதனால் பின் பண்ணிட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலில் அடிப்படை தையல் பயிற்சி வகுப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறோம். உங்களுக்கு டெய்லரிங் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இல்லைன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி வீடியோக்குள் நாங்கள் எடுத்து போகிறோம். நீங்கள் அதை பார்த்தும் கூடி ஏதாவது குறைநிறைகள் இருந்துச்சுனாலும் நீங்கள் சரி பண்ணிக்கங்க. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. இந்த கழுத்து பகுதியில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய லைனிங் பீஸை வந்து நம்ம கட் பண்ணி தூக்கி அந்தல போட்டாச்சு. இப்போ அந்தல போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சுக்கு ஒரு கேப், அந்த 3/4 இன்ச்சுக்கு 3/4 இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா கத்திரி வெட்டு வந்து போட்டுவிட்ருங்க. கத்திரி வெட்டு இந்த வளைவுகளை போட்டு விட்டிங்கன்னா தான் நீங்கள் தைக்கும்போது ஈஸியாக இருக்கும், திருப்பி தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஊசி இடம் ஓர இடம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஓர இடம் வந்து உள்ளே தைக்கணும். இந்த மாதிரி தைக்கும்போது கழுத்து வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மேக்ஸிமம் இது யாரும் தைக்க மாட்டாங்க, ஆனால் நம்ம தைப்போம். இந்த மாதிரி தைக்கும்போது கழுத்து வந்து நல்லா ஃபினிஷிங் இருக்குங்கிறக்காக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் யாரும் தைச்சது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அப்படியே சூப்பராக தைச்சிட்டோமா. இதை அப்படியே திருப்பி வெளியே போட்டு வெளி சைடில் வந்து அப்படியே ஊசி இடம் வந்து போடணும் ஓரமாக. இதே குதிரையை வச்சு நீங்கள் போட்டுக்கலாம், குதிரையை மாற்ற வேண்டியதில்லை.
பார்த்தீங்கன்னா இந்த ஓரமாக வந்து தைக்கணும், ஒரே மாதிரி தைக்கணும். இதை மட்டும் பார்த்துங்க, கவனமாக தைச்சிங்க. ஏன்னா இந்த குதிரை போட்டு நீங்கள் தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். யாரோ மெசேஜ் பண்ணுறாங்க. ஓகே, நண்பர்கள் யாரோ யூடியூப்பில் வீடியோ போட்டு மெசேஜ் எல்லாம் பண்ணுறீங்க, சிறப்பு, வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களோட கருத்துக்கள் தெரிவிங்க. நான் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணிகிட்டே தான் இருப்பேன். எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ரிப்ளை வந்துட்டே இருக்கும். இதே மாதிரி ஃப்ரண்ட் தட்டுலையும் பாருங்கள், பைப்பிங் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் தட்டு நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் ஃப்ரண்ட் தட்டுலையும் நம்ம பைப்பிங் வந்து வச்சுக்கலாம். எப்படி பைப்பிங்கெல்லாம் வைக்கிறாங்கிறத நீங்களும் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்த நண்பர்கள் மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கன்னா, இந்த மாதிரி நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு செட் ஆச்சு, செட் ஆகலை அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள், உண்மையான கருத்துக்கள், ஜெனிவான கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. ஏன்னா மற்ற நண்பர்களும் பயன்படுத்திக்குவாங்க இல்லையா? குறை நிறைய எதுவாக இருந்தாலுமே நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள். பாருங்கள், பைப்பிங் வந்து சூப்பராக ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே இது அடிஷ்னல் கிளாத் வேணும், அடிஷ்னல் கிளாத் வச்சு நம்ம அப்படியே திருப்பிக்கலாம். உங்களுக்கு ரெண்டு முறையிலையுமே நான் காட்டியிருக்கேன். பேக் கழுத்து வந்து எப்படி தைச்சிருக்குங்கிறத பார்த்தீங்களா? தைக்கும்போது நல்லா பார்த்து கவனமாக தைச்சிங்க, எச்சு கம்மி இல்லாமல் ஒரே மாதிரி தைக்கணும். நம்ம திருப்பூர் ஜியா டெய்லர் சேனலோடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறது நம்ம சேனலோடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்ட இந்த தையல் துறையை சிறப்பாக நீங்களும் கற்றுக்குங்க. எனக்கு தெரிஞ்ச டெய்லரிங் துறையில கூட அத்தனை நுணுக்கங்களையும் சொல்லித்தரேன். நீங்கள் நல்லா அப்படியே கற்றுக்கிட்டு உங்களுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். அதன் பிறகு கஸ்டமர்களுக்கு எல்லாமே நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம முதல்ல முயற்சி எடுக்கிறதே இல்லை. டப்புன்னு கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்க தலையை உருட்டி விட்டுறது. அப்படி எப்பவுமே பண்ணக்கூடாது. நம்ம ஒரு விஷயத்தை புதுசாக பழகுறோம் அப்படின்னா நமக்கு அது வந்து செட் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நமக்கு திருப்தியான பிறகு தான் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து நம்ம தைச்சு தரோம். நிறைய நண்பர்கள் வந்து இப்படித்தாங்கிட்ட கேட்குறீங்கன்னா ஒரு மாடல் வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. மாடல் வந்து நம்ம ட்ராயிங்லாம் பண்ணி எல்லாம் கொடுத்து அனுப்புனதுக்கப்புறம் எடுத்தால் நேரடியாக கஸ்டமருக்கு போட்டு விட்றது. அது எப்படி என்ன ஏது ஆராயிறதே கிடையாது. அந்த மாடல் நமக்கு செட் ஆகுமா ஆகாதா. அதனால் எப்போவுமே வந்து முதல்ல உங்களுக்கு முயற்சி பண்ணி பார்க்கணும். எந்த விஷயமே டெய்லரிங் பொறுத்தளவுக்கு நீங்கள் பழகுறீங்கன்னா உங்களுக்கு அது பொருத்தமாக இருக்கா, உங்களுக்கு செட் ஆகுதாங்கிறத பாருங்கள். நமக்கே பிடிக்கல அப்படிங்கும்போது மற்றவங்களுக்கு எப்படி பிடிக்கும் இல்லையா? அதை மட்டும் எப்பவுமே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, ஃபாலோ பண்ணுறதில்ல, வீடியோ மட்டும் பார்த்துட்றீங்க. வீடியோ பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், பரவாயில்லையே நமக்கு சப்ஸ்கிரைப் போடுறாங்களே அப்படின்னு. வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ண மாட்டேறீங்க, ஒரு கமெண்ட்ஸ் பண்ண மாட்டேறீங்க. கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா நானும் இந்த வீடியோவில் வந்து ஏதாவது குறை நிறைய இருக்குது அப்படின்னா அதை அடுத்த வீடியோவில் நானும் சரி பண்ணலாம். குறையாக இருந்தாலும் அதை சரி பண்ணலாம், நிறையா இருந்தாலும் இன்னும் அதை அதிகமாக கொடுக்கலாம் இல்லைங்களா? அதற்காகத்தான் உங்களோட கருத்துக்கள் வந்து நாங்கள் எப்பவுமே வந்து பதிவு பண்ண சொல்கிறோம். குறை நிறைய எதுவாக இருந்தாலுமே நம்ம பதிவு பண்ணணும். பதிவு பண்ணிங்க அப்படின்னா நான் வந்து அடுத்த வீடியோ போடும்போது இதில் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா அந்த தப்பை வந்து உங்களை சரி பண்ணி அடுத்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி நான் போன வீடியோவில் போட்டேன் தப்பாக இருந்துச்சு, இதை மாற்றிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாற்றி உங்களுக்கு சொல்லித் தரலாம். ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கில்லி கிடையாது இல்லையா?
எக்கச்சக்கமான டெய்லர்ஸ் இருக்காங்க, பல வருடமாக தைக்கிற நண்பர்கள் இருக்காங்க. அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா சில சந்தேகங்கள்லாம் வரும். அப்போ அப்படிங்கிற அதை நம்ம நிவர்த்தி பண்ணலாம். அவங்களோட டெக்னிக் வந்து நமக்கு சொல்லி தருவாங்க. அப்படிங்கிற நம்ம புதுசு புதுசாக நம்மளும் டெய்லரிங் தொழிலில் வந்து வித்தியாச வித்தியாசமாக நிறைய இருக்குது, எல்லாமே கற்றுக்கலாம். இந்த மாதிரி கிராஸ் துணி எடுத்துங்க. கிராஸ் துணி எடுத்துகிட்டு பைப்பிங் துணி, இந்த பீஸ் வந்து பைப்பிங் வச்சிடல அதை மேலே வச்சு அப்படியே திருப்பிக்கலாம். அப்படி திருப்பும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி இருக்கும், நீட்டாக இருக்கும். இது வந்து நார்மலாக எப்பவும் போல் தைக்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு நம்ம தைச்சது வந்து பேக் தட்டில் லைனிங்கே இல்லாமல், அதாவது அடிஷ்னல் கிளாத்தில் எதுவுமே வைக்காமல் லைனிங் கிளாத்தில் பைப்பிங் வச்சுட்டு அப்படியே பீஸில் வச்சு திருப்பினது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து முன்பகுதி வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு அதன் பிறகு இதில் பைப்பிங் வச்சு தைக்கிறது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா பேக் வந்து அந்த பீஸ் பார்த்தீங்கன்னா மாடலாக நம்ம தைக்க போகிறது, அதனால் அதுக்கு அப்படியே வச்சுக்கிட்டேன். நார்மலாக நீங்கள் எல்லாத்துக்குமே அதே மாதிரி வைக்க வேணாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திடீர்னு ஃபோன் பண்ணி ஏன்னா எனக்கு ஏதாவது சிம்பிளாக ஒரு மாடல் போடுங்க அப்படின்ட்டு ஃபோட்டோ அனுப்பி விட்டாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி அதில் மாடல் வேறு நான் பிளான் பண்ணணும். நீங்கள் இதே மாதிரி ரெண்டு விதத்துலையும் நீங்கள் பைப்பிங் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து வீட்டில் தைச்சி பாருங்கள், அல்லது வெட்டி பாருங்கள். வெட்டி பார்த்துட்டு உங்களுக்கு 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு துணி கரெக்டாக வெட்ட வருதா, கரெக்டாக பைப்பிங் வந்து தைக்க வருதாங்கிறதெல்லாம் நீங்கள் சோதனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் நேரடியாக ஒரிஜினல் கிளாத் வாங்கி பைப்பிங் கிளாத் வாங்கி நீங்கள் பைப்பிங் வந்து வெட்டலாம். ஒரு வெள்ளை வேஷ்டியோ அல்லது ஒரு காடா துணியோ ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வெட்டி பாருங்கள், பைப்பிங்கெல்லாம் ரெடி பண்ணி பாருங்கள். ஒரு முறை தைக்கல வரலையா ரெண்டு முறை தைங்க, ரெண்டு முறை தைக்கல வரலையா மூணு முறை, மூணா வரலையா நாலு, நாலு வரலையா அஞ்சு, அஞ்சு வரலையா ஆறு. உங்களுக்கு எப்போ சரியாக வருதோ அது வரைக்கும் தைச்சிட்டே இருங்க, தப்பே கிடையாது. பழகிற வரைக்கும் நம்ம ரிஸ்க் எடுக்கிறது தப்பே இல்லை. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சி பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம என்றைக்குமே முன்னேறிடலாம், அடுத்தபடி சிந்திக்க ஆரம்பிக்கலாம், செயல்பட ஆரம்பிக்கலாம். அதனால் முயற்சி என்றைக்குமே வந்து நம்ம கைவிடக்கூடாது. நம்ம என்றைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம தகுதியை விட அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து யோசிக்கணும், செயல்படுத்தணும், செயல்பட முனைப்பு காட்டணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக திங்க் பண்ணவாக செய்வோம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you வாட்சிங். நன்றி.